Strike strike
strike retrieve பண்ணா ரெட்ரீவ் பண்ணா தாவு.
வந்துருச்சு.
அட பாவிலா, அவுரி மீனை தேடி இந்த இடத்த வந்து அரிக்க போகிறோம். அதுக்கு என்னடா அந்த கலர்ஃபுல்லாக இருக்கு. இங்கே பாருங்க கிருஷ்ணா, மீன் பிடிச்சிட்டாட்டு இருக்கு.
ப்ரோ,
ரெண்டு கிலோ இருக்க மாட்டிருக்கு.
அது துன்பத்திலேருந்து விடுவிக்கிறேன் உங்களுக்கு.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விரால் மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு அட்வென்ச்சரான பயணத்துக்கு வந்திருக்கோம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா வந்திருக்கான். கிருஷ்ணா மட்டும் கிடையாது, நம்ம கூட சுகுமாரன்னு வந்திருக்காங்க. நம்ம இப்போ இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு பகுதி தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல மூணு நதிகள் சந்திக்குது, ரொம்பவே ஆழமான இடம். அது மட்டும் கிடையாது, இந்த இடத்துல விரால் மீன் நல்ல பெரிய பெரிய விரால் மீனாக இருக்கும். அதை அண்ணன் இன்னைக்கு பிடிச்சி தரேன்னு சொல்லியிருக்காரு. அண்ணா பிடிச்சிடலாமா?
இந்த பிடிச்சிடலாம். இந்த இடத்துல வந்து இது வரைக்கும் விரால் மீன் பிடிக்காம திரும்பினதே கிடையாது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அமேசான் காடு மாதிரியே இருக்குது பார்த்தா, அந்த அளவுக்கு புதராக இருக்கும். இங்கே அவுரி மீன் நிறைய இருக்குது இந்த இடத்துல. இங்கே யாரும் அதிகமாக வேட்டையாடுறதுக்கு இந்த இடத்துக்கு வர்றதில்லை. நம்ம இங்கே வந்து இங்கே தான் வேட்டையாட போகிறோம்.
ஓகேண்ணா, மீன் பிடிச்சிடலாமாண்ணா?
கண்டிப்பாக பிடிக்கல பாரு.
இங்கே பாருங்க மக்களே, அந்த இடத்துல தான் இப்போ நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். இது வந்து ஒரு ரிவர் தான். இந்த ஆறு எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வருது. இந்த ஆறு இங்கேருந்து வருது. இதுக்கு மேலே இது வந்து தொட்டி பாலம். சரியான உயரத்தில் நின்றுட்டு இருக்கோம் நாங்கள். கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி உயரத்தில் நிற்கிறோம். இப்போ நம்ம அந்த இடத்துல தான் மீன் பிடிக்க போகிறோம். இப்போ ராடெல்லாம் செட் பண்ணிட்டு த்ரோ பண்ணலாம். நல்லா தான் லாக்காகும்.
வேற பேக் வேற பேக் எடுத்து வா.
ஆ
ஓனர் பேக் கிருஷ்ணா பின்னாடி
யார் என் பேக்கில் இந்த பேக்கில் இருக்கா?
அண்ணா லாக் ஆக போகுதுண்ணா. சூப்பர்ண்ணா.
Strike strike
strike retrieve பண்ணா ரெட்ரீவ் பண்ணா தாவு.
வந்துருச்சு.
அட பாவிலா, அண்ணா லாக் ஆக போகுதுண்ணா. சூப்பர்ண்ணா.
strike strike.
Strike retrieve பண்ணா ரெட்ரீவ் பண்ணா தாவு.
வந்துருச்சு.
A few moments later.
ஏ அடிச்சவன் இங்கே கிடக்கு தம்பி.
எங்கண்ணா?
இங்கே கிடக்கு பாரு, மிஸ் ஆகல. ஏ தம்பி அந்த வளையட்டும் கொண்டு கொண்டு கொண்டு
சூப்பர் சூப்பர். டேய் வேமா வா.
இதுக்குள்ள ஒன்று இருக்கு. எப்படி இருங்க ஏ அரை உயிரோடு இருந்தாலும் இருக்கு தம்பி.
அண்ணா அப்படியே பொத்தி எடுண்ணா.
மசடியாட்டு இருக்குது தம்பி.
நண்பர்களே
அடிச்சதே செத்து போச்சு. இருக்குது அப்படி போட வலை பிடிங்க தம்பி. ஃப்ராக் வாய்க்குள்ள இருந்து வைங்க, லைவ் எடுத்துடலாம்.
இருக்காண்ணா உயிர்?
ஓ இருக்கு தம்பி, அதே தான்
அதே தான் நண்பர்களே, மீன் உயிரோட இருக்கு.
அடி பேயடி
வாணா வாணா வாணா
வாயில தான் இருக்கு.
காட்டுங்க.
ஏ அடி பேயடி தம்பி.
அண்ணா சக்க மீன்ண்ணா. டே மீன் போயிட்டு ரோடு
ஒரு ஃப்ராக் ஃப்ராக் கிடச்சிருச்சு.
காட்டுங்கண்ணா. நண்பர்களே, மீன் பார்த்தீங்கன்னா அடிச்சு மிஸ் ஆகி இங்கே பாருங்க, தவளை வாய்க்குள்ளே தான் இருக்கு.
என்ன அடி
சூப்பர். அப்போதானே டென்ஷன்.
பத்து உயிரோ வந்துச்சா?
ஆ சாலிடாக ஒரு கிலோ. நண்பர்களே, மீன் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய மீனாக இருக்குது. ஒரு கிலோவுக்கு மேலே இருக்குது. வாயில் பார்த்தீங்கன்னா தவளையும் இருக்குது. நம்மளோட பிரைடில் அப்படியே மாட்டின மாதிரி இருக்குது. சரியான ஊக்கப் நண்பர்களே. மேலேருந்து நாங்கள் அடித்தோம், பார்த்தீங்கன்னா பிரைடு கட் ஆயிருச்சு. இங்கே வந்து பார்த்தா மீன் உள்ளே அப்படியே அரை மயக்கத்தில் கிடந்துச்சு. எடுத்து பார்த்தா இவ்வளோ பெரிய மீன். மக்களே, அந்த பாலத்து மேலே இருந்து தான் நாங்கள் வீசினோம். அந்த பாலத்து மேலேருந்து வீசி எங்களால் ஊக்க பண்ண முடியல. இந்த இடத்துல இருந்தால் மாட்டுச்சு. அப்படியே அடித்து கட்டாயி இந்த இடத்துல மீன் செத்து கிடந்துச்சு.
இங்கே வர
அரை உசுரோட இருந்துச்சு.
இங்கே வர
ஏ ரெண்டு கொக்கு மீன்,
ஆறா? ஆ
ஆறா இங்க
கொக்கு மீன் தான் ஆறா.
கொக்கு ரெண்டுமே
இந்த
எடுத்து காட்டுனா கொக்கு மீனா? அவுரி
முரல் ஃபிஷ், நீடில் ஃபிஷ்.
அவுரியை தேடி போனால் என்ன கிடைக்குது பாருங்க.
இந்த பெருசு.
கொஞ்சம் நல்லா தெளிவாக காட்டு.
இது பேர் தான் விட்டு பிடிக்கிறது.
மக்களே, இங்கே பாருங்க முரல் பீஸ். அடுத்த மீன். அடுத்த நண்பர்களே, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வலையை வச்சு அரிச்சு பார்த்தா அவுரி மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சின்ன அவுரி மட்டும் தான் மாட்டுச்சு. அப்புறம் ஒரு நீடில் ஃபிஷ்ஷு, வேறு எதுவும் பெருசாக நமக்கு மாட்டலை. இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி அவுரி மீனை தேடி போக போகிறோம். அண்ணா அருமையான மஞ்சிலே போடுறா. நடக்க முடியல மக்களே, இடம் ரொம்ப டேஞ்சராக இருக்குது. அட்வென்ச்சர் பண்ணலான்னு ஆசைப்பட்டா
டூர் தயாரிக்கிறார் அவரு. பண்ணு ஹெவி சைஸா?
நண்பர்களே, நம்ம பிடிச்ச மீன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பாருங்க.
நல்லா அவுரி மீன் ஒன்று, பெரிய ஜிலேபி மீன் ஒன்று. நல்லா சைஸுண்ணா, அரை கிலோ கால் கிலோக்கு மேலே இருக்குல்லண்ணா இந்த ஜிலேபி.
எது ஜிலேபி நானூறு கிராம் இருக்கும். Four Hundred gram.
okay.
இது ஒன்
பிரதர்
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வேட்டை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
பாயிண்ட் ஒன் ஜீரோ கிலோ.
என்ன மாட்டிருக்கு ஆனால் ஒரு அவுரிண்ணா.
தெரில, வந்தாதான் தெரியும் எனக்கே.
அடுத்த அவுரி, ரெண்டாவது அவுரி மாட்டிருச்சு நண்பர்களே.
அழுக்கு துணியா எதுவும் இருக்க போகுது.
நண்பர்களே, ரெண்டாவது அவுரி.
கிரிக்கெட் கமெண்ட் ஏழு சிக்க வச்சிட்டியா?
எவ்வளோ சிக்கிச்சுனா
ஆகா, கோளாறு வேலையை பார்த்து விட்டான்.
போ பக்கத்தில் போ, பக்கத்தில் போ.
அப்போ இழுத்துருச்சுண்ணா.
ஆ
போ போ போ, இருண்ணா அவனே லேண்ட் பண்ணட்டும்.
எதில் சிக்கிருச்சாமா?
செடியில் மாட்டிக்குதுடா.
ஆ
கிட்ட போறாஜா.
செடி மாட்டிச்சாமா?
ஆமாம் இதான் அது மாட்டி இந்தா இப்போ மீன் இருக்கு.
இருக்கா? இருக்குண்ணா. போனா போனா சொருவில போனா.
சரிதா
என்ன மீன் அது?
அது எங்க வாயில மாட்டல, அந்த பக்கமா வழியில போனது, அந்த பக்கமா வழியில போயிருக்கும் போல இருக்குது.
என்ன எதில் மாட்டி வந்துட்டு? அட பாவி, மீன் வாயில கடிச்சு மாட்டி வருது. என்ன எதில் கடிச்சு மாட்டி வருது? நண்பர்களே, அருமையான மீன் மாட்டியிருக்கு. ஆனால் எங்கே மாட்டி வந்திருக்குன்னு பாருங்க. வாயில மாட்டாமல் முதுகில் மாட்டி வந்திருக்கு. உண்மையாக பிடிச்சியா குத்தி எடுத்துகிட்டு வந்தியா?
அப்படிதான் நம்ம மணியும் தெரியும். என்னண்ணா வச்சுக்கோண்ணா,
சுட சுட நண்பர்களே, இதுதான் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுறது.
வந்துச்சா?
ரூரல் மீன் அப்படியே பிடிங்கிக்கோங்க.
ஆப்ரேஷன் தமிழ் இருக்கு.
நேராக மீனை பிடிக்கிறது, இங்கே சுத்தம் பண்ணுறது, அப்படியே அங்கே அடுப்பு செட் பண்ணி எரித்து சாப்பிட்றது. அண்ணா காலைல டிஃபன் இதானா?
வெடிக்காலையில் நம்ம டிஃபன் சாப்பிட்டாச்சு இல்லை, ஜிலேபி மீன்.
ஆமாம்ல, நாலு மணிக்கே சாப்பிட்டோம். இப்போ லஞ்ச்.
போ போ போ, டக்குன்னு பிடிச்சிட்டு வா. சுத்தம் பண்ணுறதுக்குள்ள அடுத்த மீன் புடி.
மக்களே, அடுத்த மீன் அடிச்சிருச்சு, ரெண்டாவது மீன். இதாவது அவுரி மீனா?
இல்லை
இதுவும் அவுரி இல்லையா மக்களே? வேற ஏதோ மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கான்.
பெரிய சைஸா லைட்டா?
நார்மல் சைஸ்னா.
இதே மீன்
கர்நாடிக்கு
அண்ணா இந்தாங்க, சுட சுட மீன் ரெடி ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு.
டக்குன்னு மிஸ் மிஸ் ஆகி வந்து அங்கே ஏறிச்சு.
எண்ணெயை குத்திடாங்க.
ஏ அப்படி இது தொங்க விடாதீங்க நீங்கள், அப்படியே அப்படி தூண்டி நீங்கள் இது பண்ண.
கடைசி வரைக்கும் நமக்கு இந்த ஒரு அவுரி தான் கிடைக்க மாட்டிருக்கு. நண்பர்களே, அடுத்த மீன் அடிச்சிருச்சு நம்ம கிறிஸ்து குட்டிக்கு. அடே விட்டுற போதுடா, சீக்கிரம் வாடா, சுண்டி இழுக்காத. வா வா வா. முடியா முடியா. சைஸா பெருசா
பெருசு ப்ரோ, பெருசு ஹெவி சைஸா?
தெரியலையே, பெருசா பிடிச்சிட்டாங்கண்ணே. அவ்வளோ நல்லவங்க இல்லையே இவங்க. காட்டு.
பெருசெல்லாம் இல்லை.
அண்ணா பெருசு தானா ஓரளவுக்கு.
ஆ
இப்போ இதோட பெருசுனா அது. இங்கே வாண்ணா.
ஆ
கிருஷ்ணா, மீன் பிடிச்சிட்டியாட்டிருக்கு.
ப்ரோ புதுசாக லூர் வேறு வாங்கணும்.
ஆ
புதுசாக அப்படியே இன்னைக்கு தான் வந்தோம். இதோ பெருசாக ஒரு மீனை பிடிச்சிட்டோம். அண்ணன் இப்போ தான் சொன்னார், பிடிக்க மாட்டேன் பிடிக்க மாட்டேன்னு சொன்னார். அவர் சொன்னதுக்காண்டியே பிடிச்சிட்டேன் மீனை.
குட்ரா குட்ரா.
அது சொன்னது அது சொன்னதுக்காகவே மீனை கொண்டு போய் மாட்டி கொண்டு வந்து விழுந்துட்டான். ஏன்னா இந்த மீன் ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்குது.
அவர் இப்போ கட்டிங் மாஸ்டர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அண்ணே, உலகத்திலே இதானே ஃப்ரெஷ்ஷான மீன், பிடிச்சி தர வெட்டாங்க. ஒன்று ஓடுதுண்ணே அங்கே ஒன்று.
அது அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு. ம் போ வேறு சோலி முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்
பல மீன்களை கொன்று தள்ளிட்டு இருக்காரு.
அவ்வளோதான்.
போலீஸே குத்துற தவா அவர்.
ம் அவ்வளோதான், சோலி முடிஞ்சு.
அடுத்த மீன் மாட்டிக்கிச்சு. டே காட்டு,
ராடை பாரு.
போடு. நாலாவது மீன். அண்ணா எப்படி வளையுது பாரு. ராடு எப்படி திரும்பிட்டு திருப்பி வளடா.
பெரிய மீனா?
தெரியலையே எங்கடா.
இங்கிட்டு வந்து ம் தெரியுதா?
மீன் எங்கடான்னு கேட்டால் தெரியுதாவா? மீன் பிடிச்சே சும்மா சொல்லிருக்கியா? ஆனால் உள்ளே ஏதோ பெருசாக தெரியுதுண்ணா.
ம்
நல்லா பெரிய மீன் தானாட்டு இருக்குண்ணா. அண்ணா ஆமாண்ணா, ரெண்டு கிலோ இருக்க மாட்டிருக்கு.
ம்
இந்தாண்ணா.
எல்லாம் சேர்த்து வேணால் ரெண்டு கிலோ இருக்கு. இந்தா உனக்கு கிஃப்ட்டு.
புண்ணா
ஏ நல்லா சீக்கிரம்
மசானா
பக்கத்துல இருந்து கழட்டு.
அண்ணா எப்படி பசங்க டைட்னி ஆகிட்டாங்களா?
சூப்பர் தம்பி.
எனக்கு அடிச்ச மூணு ஒரே இடத்துல அடிச்சிச்சு.
தம்பி
அண்ணா சுமார்ண்ணா சரியான கொலகார பாவிடா, எப்படி கொள்றாரு பாரு.
ஏ கொள்ளுடு தம்பி, முள்ள கழட்டுறேன். அது துன்பத்துலேருந்து விடுவிக்கிறேன் உங்களுக்கு. அதை பார்த்தா அப்படி தான் தெரியும்.
கமாண்டில் பதில் சொல்லுவாங்கண்ணா அதுக்கு.
ஏ சும்மாவே கழுவி கழுவி ஊத்துறாங்க.
எப்படிண்ணா உங்கள் சீடன் பிடிச்ச மீன் அருமையான சைஸா?
ம் தம்பி அங்கே போ தம்பி.
இந்த அடிச்சு
இப்போதான் சீடன் சொல்லிட்டு இங்கே புதருக்கு இந்த அளவுக்கு வீசிட்டு இருக்கு. அங்கே தான் மீன் மாட்டேன்னு தெரியுது இல்லை. தம்பி கிருஷ்ணா மீனை பிடி. இந்த கிஃப்ட் உனக்கு மீன் பிடிச்சதுக்கு.
நண்பர்களே, ஒரு வழியாக பிடிச்ச எல்லா மீனையும் கழுவி எடுத்தாச்சு. காட்டுங்கண்ணா எவ்வளோ மீன் இருக்குண்ணே?
த்ரீ கேஜி டூ கேஜி
இங்கிட்டு காட்டுங்க, எவ்வளோ இருக்குண்ணா கரெக்டாக சொல்லுண்ணா.
பக்கத்தில் காமி காமி கம்மியாக சொல்லிட்டு டூ ரெண்டரை கிலோ இருக்குது தம்பி. ரெண்டரை கிலோ
வெட்டினதுக்கப்புறம் ரெண்டரை கிலோ மீன் இருக்குது மக்களே. அவ்வளோதான், நம்ம வேட்டையும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பிடிச்ச எல்லா மீனையும் எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா சுகுமாரண்ண வீட்டில் சமைக்க போகிறோம். போயிடலாமாண்ணா? இல்லையா அவனே வர சொல்கிற, கிளம்பலாம்.
அப்புறம்.
ஓகேதாண்ணா. ம் சூடாக
சுகுமாரண்ணன் கைப்பக்குவத்தில் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
இது எப்படி வேக வைக்கிறது? லெஃப்ட் எப்படி?
நண்பர்களே, நம்ம பிடிச்ச மீன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சுகுமார் அண்ணா வீட்டில் வந்து வறுத்தாச்சு. எல்லா மீனையும் நல்லா தரமாக வறுத்தாச்சு கல்லில் போட்டு.
ஆ தண்ணி இல்லை.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ மீன் பார்த்தீங்கன்னா அருமையாக வறுத்து எடுத்தாச்சு. சாப்பிட்டு பாருங்க
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு.
சத்தமாக சொல்லு.
செம்மையா இருக்கு, செம்மையா இருக்குன்னு சொன்னேன்.
உண்மையாவா?
எப்படி?
எங்க ரெண்டு பல்ல காணோம்? மீன் பார்த்தீங்கன்னா நல்லா கல்லில் போட்டு அருமையாக வறுத்தாச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
உப்பு கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட முடியாது.
நல்லா ஜூஸியாக இருக்குது மீன்.
இல்லை
கல்லில் போட்டு தவா ஃப்ரை மாதிரி பண்ணது, அது வீட்டிலேயே பண்ணது.
வரேன் உட்காருவா.
சத்தம் போடாமல் சாப்பிட்டு கிளம்பிடணும். ஏன்னா சுகுமார்னாவை நாங்கள் நேற்று நைட்டு வந்து கூட்டிகிட்டு போனோம். ரெண்டு நாள் ஆயிடுச்சு. சாரி, முந்தா நாள் நைட்டு கூட்டிகிட்டு போனது.